ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவருள் புரிவாயாக. அதிவேலதயா தவ துர்விஷஹைரனுவேலகிருதைரபராதசதைः பரிதம் த்வரிதம் விருஷசைலபதே பரயா கிருபயா பரிபாஹி ஹரே. பொறுமை கடலாகிய நீயே பொறுமையிழக்கும் வண்ணம் நான் ஒவ்வொரு முறையும் அளவு கடந்த தவறுகள் செய்துள்ளேன். ஆயினும் நீ என்னை காப்பாற்றுவாய் என்ற நம்பிக்கையுடன் உன்னிடம் விரைந்து வந்துள்ளேன். உன் பெரிய திருவருள் என்னை காப்பாற்ற வேண்டும். ராமானுஜ முக்தக ஸ்லோகம். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் பேரருளாளனிடம் செய்த பிரார்த்தனை. ராமானுஜாங்கிரி சரணோஸ்மி குலப்ரதீபஹ த்வாசீத் ச யாமுனமுனேः ச ச நாதவம்ஷ்யः வம்ஷ்யः பராங்குஷமுனேः ச ச சோऽपि தேவ்யாः தாசஸ்தவேதி வரதாஸ்மி தவேக்ஷணீயः. பேரருளாளனே, அடியேன் எம்பெருமானார் திருவடிகளையே சரணமாக பற்றியவன். அந்த எம்பெருமானாரோ ஆளவந்தாருடைய ஞான பரம்பரைக்கு அணிவிளக்கானவர். அவ்வாளவந்தார் தாமும் ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய வம்சத்தவர். அந்த நாதமுனிகளும் நம்மாழ்வாருடைய ஞான பரம்பரையினர். அந்த ஆழ்வாரும் பிராட்டிக்கு அடியவர். இப்படி பரம்பரையாக அடியேன் தேவரிருக்கு கடாட்சிக்க தக்கவனாகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்கஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमान चैत्रमासे द्वितीयाम् अस्यां सुबदिथौ गुरुवासर युक्तायाम् अपभरणी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் பரணி நட்சத்திரம். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார், ஈயுண்ணி மாதவப் பெருமாள் என்ற ஈயுண்ணி சிறியாழ்வா நப்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் அருளிய ஞானசாரம் பிரமேயசாரம் பற்றிய சிறு குறிப்பு. அத்வைத்தியாயிருந்தபோது அத்வைத்தப்பரமான பற்பல வடமொழி நூல்களையெல்லாம் இயற்றியிருந்த இவர் எம்பெருமானாரால் திருத்தப் பெற்ற பின்பு சகல பிரமாண சாரமாவும் தம்முடைய ஆச்சாரிய நிஷ்டையை வெளிப்படுத்துவதாகவும் இருக்கும் ஞானசாரம் பிரமேயசாரம் என்னும் இவ்விரு தமிழ் நூல்களை வைணவ உலகிற்கு பெருநிதியாக வழங்கியிருக்கிறார். ஸ்ரீ வைஷ்ணவ பூர்வாச்சாரியர்களால் இயற்றப்பெற்ற தமிழ் கவிதை நூல்களில் இவ்விரு நூல்களே முதலில் அவதரித்தவையாகும். இந்த இரு நூல்களுக்கும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அழகிய வியாக்கியானங்களை அருளியுள்ளார். ஞானசாரத்திற்கு மூலமாக சாஸ்திரங்களில் காணப்படும் ஸ்லோகங்களையும் தம்முடைய வியாக்கியானங்களில் எடுத்து காட்டியுள்ளார் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். புலவருக்கு வெண்பா புலி என்று தமிழர் கூறுவர். வெண்பாவில் கவிதை இயற்றுவது கடினம் என்பது இதன் கருத்து. இவ்விரு நூல்களிலும் உள்ள வெண்பாக்கள் மிகவும் அழகியவையாகவும் எளிய சொற்கள் கொண்டவையாகவும் விளங்குகின்றன.
ஞானசாரம் மற்றும் பிரமேயசாரம் நூல்களின் சிறப்புகள் வெண்பாவில் அமைந்தவையாய் பரம ரகசியார்த்தங்களை வெளிப்படுத்துபவையான ஞானசாரம், பிரமேயசாரம் என்னும் இவ்விரு கவிதை நூல்களும் எளிய சொற்கள் கொண்டவையாக விளங்குகின்றன. இவ்விரு நூல்களும் பெரியவாச்சான் பிள்ளை, பிள்ளை லோகாச்சாரியர் முதலான தென்னாச்சாரியர்களின் கருத்துக்களை கொண்டவையாகவே அமைந்துள்ளன. ஞானசாரத்தில் 40 பாடல்களும் பிரமேயசாரத்தில் 10 பாட்டுக்களும் அமைந்துள்ளன. ஞானசார பாட்டுக்களில் வர்ணாசிரமங்களையிட்டு அகங்காரம் கொள்வது வைஷ்ணவர்களுக்கு பொருந்தாது. ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு குடியும் குலமுமெல்லாம் எம்பெருமான் திருவடியே ஆகும். கடலில் சேர்ந்த ஆறுகளின் பெரும் நிறமும் எல்லாம் அழிவது போல் எம்பெருமானடியாருக்கு குடியும் குலமுமெல்லாம் பயனற்றவை என்னும் தென்னாச்சாரியர்களின் கருத்தையே வலியுறுத்தியிருப்பது காணத்தக்கது. எம்பெருமானாரின் அந்தரங்க சிஷ்யரான அருளாளப் பெருமாள் தென்னாச்சாரியர்களின் திருவுள்ளத்தை மிக தெளிவாக கூறியிருப்பது காணத்தக்கது. இப்பாட்டுகளின் உரையில் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இவற்றையெல்லாம் தெளிவுபடுத்தி இருப்பது அறியத்தக்கது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஆச்சாரியர்களுக்குள்ளே உண்டான பிரிவு. கிருபாமாத்திர பிரசன்னாச்சாரியார். பகவத் ராமானுஜர் போல கருணையே உருவாய் சீடர்கள் எப்படிப்பட்டவராயினும் எல்லோரிடமும் சமமான கருணை கொண்டிருப்பவர். அனுவிருத்தி பிரசன்னாச்சாரியர். சீடர்களின் பக்குவம், ஞானம் முதலிய தகுதிகளை கொண்டு உபதேசிப்பர். கருணையில் வேறுபாடு கொண்டவர்கள். திருக்கோட்டியூர் நம்பி போல்வார்கள். சுவானுபவ ஏகனிஷ்டர். முனிவர்களைப் போன்று தம்மடையில் இறை தொடர்புடன் சாஸ்திர விசாரம் செய்து கொண்டு இருப்பவர்கள். உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பி போல்வார். பரோபதேச நிஷ்டர். அருள் நூல்கள் செய்வதன் மூலமும் சொற்பொழிவுகள் மூலமும் அருளை பெருக்கி பரப்புபவர்கள். பிறருக்கு உபதேசம் செய்வதிலேயே இருக்குமவர்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.